மலர்களால் கட்டப்படும் மாலைகள் தற்போது பல வடிவங்களில் நவீன முறையிலும் கட்டப்பட்டு வருகிறது. ஆனாலும் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் கட்டப்பட்டு வரும் மாணிக்க மாலைக்கு ஒரு தனித்துவமும் பல்வேறு சிறப்பம்சங்களும் உள்ளன. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர்ச்சந்தை மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். அதிலும் இங்கு கட்டப்படும் மாணிக்க மாலைக்கு ஒரு தனி சிறப்பே உள்ளதென்று சொல்ல வேண்டும். ஆம், இந்த மாலை மலர்களால் கட்டப்பட்ட மாலை என்றால் யாராலும் நம்ப முடியாது. கோரைப்பாய், துணிகளில் நெய்யப்படும் டிசைன்கள் போன்று வெறும் மலர்களைக் கொண்டு முழுக்க முழுக்க கைகளாலேயே இந்த மாணிக்க மாலை தயார் செய்யப்படுகிறது. வெள்ளை அரளி, சிவப்பு அரளி பூக்கள் மற்றும் நொச்சி இலைகளை கொண்டு வாழை நாரில் கட்டப்படும் இந்த மாணிக்க மாலைகள் திருவனந்தபுரம் பத்மநாத சுவாமி கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் முக்கிய இடம் பிடித்து வருகின்றன. அது மட்டுமின்றி சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவில், திருப்பதி தேவஸ்தானம் உள்ளிட்ட தமிழகம் மற்றும் கேரளாவில் உள்ள பல்வேறு கோவில் திருவிழாக்களில் இந்த மாணிக்க மாலை தோரணம் கட்டாயம் இடம்பெற்று வருகிறது.
மாணிக்க மாலைங்கிறது பட்டையாட்டு ஒரு வியூவில் இருக்கக்கூடிய ஒரு மாலை. இந்த மாலையில் வந்து நார்மலாக இருக்க மாலையை விட இது வந்து பின்னல் முறையில் செய்யக்கூடிய ஒரு மாலை. அது மட்டும் இல்லாமல் இது பார்க்கறதுக்கு வந்து தங்க நகையில் மாணிக்க கற்கள் பதிச்ச மாதிரி ஒரு தோற்றம் கொண்டது. இதை வந்து திருவிதாங்கூர் மகாராஜா பார்க்கும்போது இது என்ன மாணிக்கம் கல் பதிச்ச மாலை மாதிரி இருக்குது, இது என்ன மாணிக்க மாலையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க இதுக்கு மாணிக்க மாலை அப்படிங்கிற பெயர் விளங்கிருச்சு.
இந்த மாணிக்க மாலை கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் பழமையானது. தோவாளையை சேர்ந்த ஒரு சில குடும்பங்கள் மட்டுமே கடந்த 6 தலைமுறைகளாக இந்த மாணிக்க மாலையை கட்டி வருகின்றன. எத்தனையோ மாலைகள் கட்டப்பட்டாலும் இந்த மாணிக்க மாலை கட்டுமுறையே வித்தியாசமானதாகும். இந்த தோவாளை மாணிக்க மாலைக்கு தற்போது புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளது கூடுதல் சிறப்பாக அமைந்துள்ளது.
இப்போ எத்தனை குடும்பங்கள் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாலை இங்கே தான் பண்ணிட்டு இருக்காங்களா, அதுக்கப்புறம் இதெல்லாம் எப்படி இருக்குது, இதில் ஒரு குவாலிட்டி என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு அதுக்கு வந்து எங்களுக்கு கோர்ட்டில் எங்களுக்காக வாதாடி எங்களுக்கு புவிசார் குறியீடு இப்போ வாங்கி தந்திருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் அவங்க ரெண்டு பேருக்குமே நன்றிகளை சொல்லிக்கிறேன்.
நாங்கள் எங்களோட தோவாளை மாணிக்க மாலை கைவினை கலைஞர்கள் நலசங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனால் இந்த மாலை கட்டும் தொழிலாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பெண்கள் மற்றும் ஆண்கள் என ஒரு குழுவாக இணைந்து இந்த பாரம்பரிய மாணிக்க மாலையை கட்டுகின்றனர். ஒரு மாலை கட்டுவதற்கு 4 மணி நேரம் ஆகும். இந்த மாலை கட்டும் தொழில் தங்களோடு முடிந்து விடாமல் அடுத்த தலைமுறையினருக்கும் சென்று சேர வேண்டுமென விருப்பம் தெரிவிக்கும் மாலை கட்டும் தொழிலாளர்கள் கலை கல்லூரிகளில் இந்த மாணிக்க மாலை கட்டும் தொழிலினை ஒரு பாடமாக வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர். அத்துடன் பூம்புகாரில் தஞ்சாவூர் தட்டுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை தோவாளை மாணிக்க மாலைக்கும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
பூம்புகாரில் வந்து எனக்கு வந்து இப்போது இதர வகையில் தான் இந்த தோவாளை மாணிக்க மாலை இருந்துட்டு இருக்குது. இதை வந்து நீங்கள் கேட்டகரியாட்டு எப்படி நம்ம வந்து தஞ்சாவூர் ஆர்ட்டு தட்டு இதெல்லாம் ஒரு கேட்டகரியாக கொண்டு வந்திருக்காங்களோ அதே மாதிரி தோவாளை மாணிக்க மாலை இதையும் ஒரு கேட்டகரியாக கொண்டு வரணும்னு கவர்மெண்ட்டுக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
அத்துடன் இந்த மாலை கட்டுவதற்காக ஒரு பட்டறை அமைத்து தர வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடும் தொழிலாளர்கள் அனைத்து பெண்களும் இந்த மாலை கட்டும் தொழிலை கற்றுக்கொண்டு நல்ல வருவாய் ஈட்ட முடியும் என்பதால் பெண்கள் இந்த மாலை கட்டும் தொழிலுக்கு வர வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கின்றனர்.
ஸோ இதை வந்து நாங்கள் இன்னும் மக்கள்கிட்ட தான் நாங்கள் கேட்குறோம். இதை வந்து இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணுன்னா நீங்கள் வந்து ஆர்வமாக கற்றுக்கணும். நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டு இந்த தொழிலை மேம்படுத்தவும் செய்யணும். இந்த தொழில் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் ஈட்டவும் முடியும். ஏன்னா இப்போ நிறைய ஆஃபர் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்லூரிகளில் வந்து இதை ஒரு சப்ஜெக்டாட்டு எடுத்து செய்யணும். ஏன்னா இது வந்து பாரம்பரியமாக செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு வேலைன்னு சொல்லுறதை விட ஒரு கைத்தறி தொழில்.
மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளதால் இந்த மாலை மேலும் பிரபலமடைவதோடு அதன் விற்பனையும் அதிகரிக்கும் என்பதால் மாலை கட்டும் தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இத்தனை அழகான பாரம்பரிய கலை ஒரு சிலரோடு நின்றுவிடாமல் அனைவரும் அறிந்து கொண்டால் கலை பாதுகாக்கப்படுவதோடு மாலை கட்டும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரமும் மேம்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மாலை முரசு செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளர் மணிகண்டனுடன் ஷீபா ஜானட்.